சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா. மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விளம்பித சூஸ்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. விக்ன விநாயக பாத நமஸ்தே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கிதுவோ? பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே. பொருள் விளக்கம். மின்னே நிகழ் வாழ்வு, மின்னல் போலே வெகு விரைவாக வந்து வெளிச்சத்தை தந்து சப்தம் கொடுத்து கொடியதாக வந்து போவது மின்னல். வாழ்வை விரும்பியான், அப்படிப்பட்ட அவிந்து போகின்ற வாழ்வை விரும்புகின்ற யான் கூடிய வாழ்வை நான் ஏன் விரும்புகிறேன்? என்னே விதியின் பயன், இந்த விதியின் பயனினாலே இந்த வாழ்க்கையை நான் எடுத்துக்கொண்டேனோ?
அல்லவா? பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனேன்னு முருகனை கும்பிடுறாரு இங்கே அருணகிரிநாதர். இந்த பக்தியில பூந்துட்டாங்கன்னா என்ன சொல்ல போறோம் என்ன பேசுறோங்கிறது தெரியாம போயிடுங்கிறது உண்மை. அருணகிரிநாதர் இருபத்தாறு பாட்டு பாடிட்டு கந்தர் அனுபூதியில இந்த பாடலுக்கு வர்றார். இந்த வாழ்வு ஒரு வள்ளியூர்னு ஒரு முருகன் கோவிலுக்கு போய் நிற்கிறார். அந்த வள்ளியூர்ல முருகன் வள்ளி தெய்வான சமயதரா அப்படியே இருக்கார். காலையில அபிஷேகம் பண்ணியிருக்கா. சுவாமி அப்படியே கையில வேலை வச்சுன்னு நிற்கிற மாதிரி பார்த்த பார்வை. இவர் ஆசு கவிக்கு அதிபதி. ஆசு கவி பார்த்த பொருளை அப்படியே இருக்கின்ற வாழ்க்கையை அப்படியே பேசுவார். அந்த ஆசு கவியா இருக்கிறவர் என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு சீக்கிரம் முருகனை பார்த்து டக்குன்னு வந்துட்டோமே, இந்த பார்வையிலேருந்து முருகன் காட்சி உடனே போயிடுமே, இந்த வாழ்க்கையே இவ்வளவு சீக்கிரம் போயிடுமேங்கிற நினைப்புல அந்த பாட்டை பாடுறார். அல்லில் நேரும் மின் அது தானும் மின்ன போல மின்னலை போல அல்லதாகிய உடல் மாயை. இந்த உடலாகிய மாயை ஒரு செகண்ட்ல போயிடும். நமக்கு தான் அது பெருவா நூறு வயசு வாழறோம், இவ்வளவு முடிஞ்சாச்சு, எழுபத்தேழு முடிஞ்சது, எழுபத்தெட்டு எழுபத்தொன்பது எண்ணிக்கிட்டு இருக்கோம், கொண்டாடுறோம். சஷ்டியப்த பூர்த்தி, சதாபிஷேகம், இதெல்லாம் பீமரத சாந்தி எல்லாம் கொண்டாடிட்டு இருக்கோம். இதெல்லாம் இறைவனுடைய கணக்குல ஒண்ணுமே இல்லை, ஒரு தூசிக்கு நிகர். எங்க போச்சுன்னே தெரியாது. அந்த அளவுல மின்னல் வந்து போகின்ற அளவுல நம்ம வாழ்க்கை முடிகிறது. நீர்க்குமழி போல நிகர் என்பர் யாக்கை நில்லாத செல்வம் பார்க்கும் அந்த மின் போலும் என்பர். இவனுக்கு இவன் வாழ்க்கையும் மின்னல் போல, இவனுக்கு வருகின்ற செல்வமும் மின்னல் போல ஓடி போயிடும். நீர்க்குமழிக்கு நிகர் என்பர் யாக்கை நில்லாத செல்வம் பார்க்கும் அந்த மின் போலும் என்பர். பசித்து வந்து ஏற்கும் அவருக்கு இடை எண்ணின் எங்கேனும் எழுந்திருப்பார். வேர்க்குமரர் பால் அன்பில்லாதவர் ஞானம் மிகவும் நன்றேன்னு சொன்னார். என்னால இது எல்லாருக்கும் பசித்தோர் கெடுங்கோள் தர்மப்படி நடங்கோள்னு அருணகிரிநாதர் சொல்லித்தரார். அப்படி அல்லில் நேரும் மின் அது தானும் அல்லதாகிய உடல் மாயை கல்லில் நேர அவ்வழிதோறும் கையும் நானும் முளையலாமோ. சொல்லில் நேர்பட முதுசூரர் தொய்ய ஊர்கெட விடும் வேளா வள்ளி மாறு இரு புயமாக வள்ளி ஊர் உரை பெருமாளே. ரெண்டு பக்கத்துலயும் வள்ளி தெய்வான நின்னுகிட்டு இருக்காங்க. நடுவுல முருகப்பெருமான் வரதாபை அஸ்தத்தோட வஜ்ரங்கிரியை தாங்கி கொண்டு வேலை கையில வைத்துக் கொண்டு நெற்றியில விபூதி கழுத்தில பூமாலை. அந்த காட்சியை பார்க்க வள்ளி மாறி இரு புறமாக வள்ளியூரில இருக்க முருகனை பார்த்து அப்படி சந்தோஷப்பட்டு அருணகிரிநாதர், இந்த நிமிஷமும் போயிடுமோ, இந்த வாழ்க்கை போயிடுமோ, மின்னல் போல வாழ்க்கை இப்படி வந்து போயிடுறதே, அந்த வாழ்க்கையிலேயே எனக்கு ஆனந்தம் கிடைக்கணுமேன்னு அந்த ஆசையை விரும்புறோமே, அது என்ன காரணம்னா விதியின் பயன். இங்கு இதுவோ இந்த விதி என்ன பண்றதுன்னா வாழ்க்கையை வேணும்னு ஆசைப்படுத்துறது. பண்ணின விதியினாலே பண்ணின வினையினாலே மறுபடியும் வாழ்க்கையை பெற்று அந்த விதியை நாம் அனுபவிக்கிறோம். விதியானது ஆண்டவனாலே எழுதப்படுகிறது. பண்ணின புண்ணிய பாவத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம தலையில அதை அனுபவிச்சுட்டு போறோம். அந்த மின்னல் போல வாழ்க்கைக்குள்ள இவ்வளவு கஷ்டத்தையும் இவ்வளவு சுகத்தையும் ஆண்டவன் கொடுத்து எடுக்கிறான் ஒவ்வொரு வ்யக்திக்கும். அப்படின்னா ஆண்டவனுடைய செயலை பாருங்கள். அந்த அருணகிரிநாதர் அதை நினைச்சுண்டு மின்னே நிகர், அந்த மின்னலை போல நிகர்கின்ற வாழ்வை விரும்பிய யான் என்ன விதியின் பயன் இங்கு இதுவோ, பொன்னே மணியே பொருளே அருளே மண்ணே மயிலேறிய வானவனேன்னு இதை சொல்லியிருக்க. எண்ணி பார்த்தாக்கா கரெக்டா ஆறு இருக்கும். சரவண பவா முருகனுடைய ஆறு முகங்கள் செய்கின்ற தொழிலுக்கு உட்பொருளா இருக்கும். இவர் எங்க பேசினாலும் கணக்கு இல்லாம பேச மாட்டார். கரெக்டான கணக்கு அருணகிரிநாதர் வாழ் எழுதல. இவர் என்ன எழுதியிருக்காருன்னா, பொன்னே மணியே பொருளே அருளே மண்ணே மயிலேறிய வானவனேன்னு ஆறு சொன்னாரு. இது பொன்னே பொன்னே பொன்னேன்னு சொல்லும்போது சுந்தரர் மூர்த்தி சிவபெருமானுக்கு ரொம்ப அன்பானவர். சிவபெருமானுடைய நிழலிலேருந்து வந்தவர், ஆலால சுந்தரர்னு பேரு. அவரை கேட்ட போது என்ன கேட்டாலும் அதெல்லாம் சிவபெருமான் கொடுத்தார். தன்னுடைய நண்பன் போல உற்று துணையா உறுதுணையா இருந்தார். இங்க விலை மாதர் வீட்டுக்கு கொண்டு போய் விட்டு கூட்டிட்டு வந்து தூது போயிட்டு வந்தார் சுவாமி அவனுக்காக, சுந்தரருக்காக. அந்த மாதிரி அன்பு வைத்துக் கொண்டிருந்த சுந்தரர் வாழ்வில் அவர் என்ன கேட்டாலும் கொடுப்பாரே. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னையன் பிழையை பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை, இன்ன தன்மை என்று அறிவொன்னா எம்மானை எளி வந்த பிரானை, அன்னம் வைகும் பழநாயர் தனி ஆரூரானை மறக்கலுமாமே. திருவாரூர்ல போய் சுந்தரர் மூர்த்தி இங்க பாடுறாரு. அப்போ பொன்னா இருக்க பெருமான் முருகப்பெருமான் சிவபெருமானும் பொன்னா மணியா எல்லாம் இருக்காங்க என்பதற்கு எவ்வளவு அடையாளம். அருணகிரிநாதர் ஒரு பாடலிலே எழுதறிய அருமுகமும் மணி நுதலும், இந்த மணி பொண்ணு எல்லாமே ஆண்டவன் தான். எழுதறிய மணி நுதலும் அருமுகமும் மணி நுதலும் வைரமிடை இட்டு சமைந்த செஞ்சுட்டி கலங்களும் துங்க நீள் பன்னிரு கருணை விழி மலரும் இலகு பதினறு குழையும், பதினிரு குழை பன்னெண்டு காதுல குழை தங்க குழை போட்டு இருக்க ரத்ன குதம்பையும் பத்ம கரங்களும் செம் பொன் நூலும் மொழி புகழும் முடைமணியும் அரை வடமும் மணி அடி மணி இடையும் முத்த சதங்கையும் சித்திர சிகண்டியும் செங்கை வேலும் முழுதும் அழகிய குமரன் கிரி குமரி உடன் உருகும் முக்கட்சிவன் பெறும் சத்புத்திர உம்பர்தம் தம்பிரானே. தேவர்களுக்கு எந்த எம்பிரான் மற்றும் யாவருக்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்கு அக்தியிலான். அவனுக்கு அம்மா அப்பா கிடையாது. அப்படி தம்பிரானேன்னு சொன்னா தாய் தந்தை இல்லாத எம்பிரானவன் எம்பிரான் அவன் தம்பிரான், தனக்கு த தனக்கு மேலே யாரும் இல்லாதவன், தனக்கு ஒப்பில்லாதவன். அப்படிப்பட்ட அந்த முருகனை பொண்ணு மணி எல்லாம் ஒண்ணுமே இல்லை அவனுக்கு எதிர்க்க. அவன் வார்த்தையே பொன், அவன் ரூபமே பொன். அப்படி பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கி சென்றுன்னு பாடுவாரு. அப்ப பொன்னாவே இருக்கக்கூடிய சுவாமியை பொண்ணுன்னு எதுக்கு சொல்றாங்க? உலோகத்திலே உயர்ந்தது பொன்.
மாசு அறாமல் என்றும் அழுக்கு ஆறாம இருக்கக்கூடியது பொன். எல்லாராலையும் விரும்பக்கூடியது பொன். அதனாலே இந்த சாதாரண பொண்ணை நமக்கு ஓவாதமா ஓவியமா எடுத்து இந்த பாட்டிலே அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த ஒரு பாட்டு திருப்புகழ் பாட்டிலே அருணகிரிநாதர் பாடியிருக்கிற பாட்டு, கமல விமல மரகத மணி கனக மருவும் இரு பாதம் கருத அருளி எனது தனிமை கைய அறிவு தர வேண்டும்னு அருணகிரிநாதர் கேட்கிறார். கமல விமல மரகத மணி, இதெல்லாம் கனகம் அருவும் இரு பாதம், உன் திருவடியில எதுப்பா இல்லை. இப்ப அம்மா சொன்னாங்களே சித்த சித்து வகுப்புல சித்த பிரசித்த அவங்க என்னெல்லாம் பண்ணி தங்கமெல்லாம் பண்றாங்க, என்னெல்லாமோ விஷயத்த கொண்டு வந்து போட்டு அதுல தங்கம் உற்பத்தி பண்றாங்க. இவ்வளவெல்லாம் இருந்து இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, உன்னுடைய திருவடிக்கு இந்த தங்கம் என்னமா பொருள் அப்படிங்கிறதுனால பொண்ணா இருக்கட்டும், பொருளா இருக்கட்டும், மணியா இருக்கட்டும், அருள் உன்னுடைய அருளா இருக்கட்டும், இந்த பொருள் அருள் மன்னே நீ அரசனா இருக்கக்கூடிய மன்னவன், மன்னேனா மன்னவன், மயில் வாகனனே மயில ஏறக்கூடிய முருகப்பெருமானே, இத்தனை எல்லாம் நீ தரக்கூடியவன், இவ்வளவும் நிறைந்தவனாகிய உன்னுடைய திருவடி இருக்கிறது இந்த பொன்னும் மணியும் பொருளிலே நான் ஏன் ஆசை வைக்கிறேன்? உன்னோட அருளில் அல்லவா ஆசை வைக்க வேண்டும். மன்னாதி மன்னனாகிய எல்லா அரசர்களுக்கும், எல்லா அரசருக்கே எவ்வளவோ பொருள் உண்டு, அரசருக்கெல்லாம் அரசராக இருக்கக்கூடிய சக்கரவர்த்தி பெருமான் மட்டுமல்ல, நீ தேவர்களுக்கே அதிபதி, தேவர்கள் சிகாமணியாக இருக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட உன்னை என்ன மணின்னு சொல்ல, இந்த மணியெல்லாம் உனக்கு நிகராகவே கிடையாது, அதற்கு மேலாகியவன் நீ. அது மட்டுமல்ல அருளை தருகின்றவன். அது மட்டுமல்ல அந்த மயிலிலே ஏறி இருக்கின்ற வானவனேன்னு சொன்னாங்க. வானவன்னா தேவர்கள்னு அர்த்தம். வானவனா வானத்துல இருப்போம்னு அர்த்தம் கிடையாது. தேவர்கள் வான வான வானோர்கள்னா தேவர்கள் அப்படின்னு அர்த்தம். வானவனா நீ மயில் ஏறுகின்ற தேவன். அப்ப மூஷிகத்துல ஏறினா விநாயக பெருமான், மயிலில் ஏறினா முருகப்பெருமான். அதனால மறு மயில் ஏறிய தேவனே மின்னே நிகழ் வாழ்வை, அத அந்த பாட்டை இப்ப பார்த்துடலாம். மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே வினையின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே. வெற்றிவேல் முருகனுக்கு ரோஹரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. முத்தமிழை ஓதி தளராதே, முத்தமிழை ஓதி தளராதே, முத்தி அடியேனுக்கு தருவாய் அருள்வாயே, முத்தி அடியேனுக்கு அருள்வாயே. முத்தமிழை ஓதி தளராதே, முத்தி அடியேனுக்கு அரு முத்தி அடியேனுக்கு அருள்தாராய். தத்துவ மெய் தத்துவ மெய்ஞான குருநாதா, தத்துவ மெய்ஞான குருநாதம், தத்துவ மெய்ஞான குருநாதா, சத்த சத்தஸ்வரூபாபு அமுதோனே, நித்தியகிருதா நற்பெருவாழ்வு ஜெகஜோதி பெருமானே. சிவா சிவமார் திருப்புகழை என் நாவினில் புகழ சிவஞான சித்திதனை தருவாயே. முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
சரணம் முருகா சரணம்.